Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவில் ஆங்கில மாத ராசி பலனை தான் பார்க்க போகிறோம். ஆங்கில மாத ராசி பலனா எந்த மாதத்துடைய ராசி பலன், அந்த மாதத்துடைய சிறப்பு என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து முடிய போகுது. இந்த மாதம் முடிந்தது பின்னாடி நெக்ஸ்ட் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஏழாவது மாதமான ஜூலை மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கிரகநிலைகள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குமோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் ஒவ்வொரு டைமுமே ஒவ்வொரு மாதிரி அமையும். சில நேரம் நமக்கு நவக்கிரகங்களால் சாதகமான பலன் கிடைக்கும், பல நேரம் நமக்கு நவக்கிரகங்களால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கிரகங்கள் எப்படி அமையுதோ அதை பொறுத்து நமக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் ஜூலை மாத ராசி பலனை உங்களோட ராசிக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கான தாள்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களோட ராசிக்கு ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும். அது என்னன்னா, ஜூலை மாதத்துக்குன்னு இருக்கக்கூடிய ஆன்மீக ரீதியான சிறப்புகள் தான். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஆன்மீக ரீதியான சிறப்புகள் இருக்கும். அதுபோல் ஜூலை மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் வந்து இருக்குது. ஜூலை மாதத்துக்குன்னு சிறப்புகள் பார்க்கும்போது நிறைய விழாக்கள் வரும் என்பது குறிப்பிடப்படுது. அதுவும் ஃபேமஸாக இருக்கக்கூடிய திருப்பதியில் பயங்கரமான சிறப்புகள் வந்து இருக்குது என்பது கூறப்படுது. திருப்பதியில் நடைபெறக்கூடிய ஜூலை மாத விழாக்களுடைய விவரங்களை இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கான பலனை எல்லாமே வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஜூலை மாதத்தில் திருமலையில் நடைபெறக்கூடிய சிறப்பு திருவிழாக்களுடைய விவரங்களை தேவஸ்தானமே அதிரடியாக வெளியிட்டிருக்கு. அதாவது திருமலை ஸ்ரீ வாரி கோவிலில் வரக்கூடிய ஜூலை மாதம் நடைபெறக்கூடிய திருவிழாக்களுடைய விவரங்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
ஜூலை 5 பெரியாழ்வாருடைய சாத்துமறை. சயன ஏகாதசி ஜூலை 6 அன்னைக்கு சதுர்மஷ்ய வரதம்பம். ஜூலை 7ஆம் தேதி அன்னைக்கு ஸ்ரீநாத 3 வருஷ திருநட்சத்திரம். ஜூலை 10 அன்னைக்கு குரு பௌர்ணமி கருட சேவை. ஜூலை 16 அன்னைக்கு ஸ்ரீ வாரி கோவிலில் ஆணிவார அஸ்தனம். அப்புறம் சக்கரத்தாழ்வாருடைய வருஷ திருநட்சத்திரம் ஜூலை 25 அன்னைக்கு. அப்புறம் ஜூலை 28 அன்னைக்கு திருமலை ஸ்ரீ வாரி புரசைவாரி தோட்டத்தில் வெஞ்சப்பு. அப்புறம் கருட பஞ்சமி ஜூலை 29 திருமலை ஸ்ரீ வாரியில் கருட சேவை. அப்புறம் ஜூலை 30 அன்னைக்கு கல்கி ஜெயந்தி, அன்னைக்கே கஷ்யப மகரிஷி ஜெயந்தி. இந்த மாதிரி பல முக்கிய திருவிழாக்கள் நடைபெறுவதாக தேவஸ்தானம் அறிவித்திருக்கு. ஸோ திருப்பதி போகக்கூடிய பிளான்லாம் இருந்ததுன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதே போல் மற்ற கோவில்கள்லையும் ஆன்மீக ரீதியாக நிறைய விழாக்கள் இருக்குது. ஆக மொத்தம் இந்த ஜூலை மாதம் ஒரு விழாக்கள் நிறைந்த மாதம் என்று சொல்லலாம். இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஜூலை மாதம் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் வந்து என்னென்ன, எது எதில் சாதகமான விஷயங்கள் வந்து இருக்குது, யோகங்கள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லா தாள்களையுமே தெளிவாக இந்த வீடியோவை வந்து பார்த்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. மெயினாக உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் மறைவு ஸ்தானத்தில் இந்த மாதம் இருக்க போகிறாரு. இந்த ஒரு காரணத்தினால ஒரு விதமான நெருக்கடி, தடைகள் மற்றும் மனக்குழப்பங்கள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் ஜூலை மாதம் கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியான சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த பயிற்சிகள்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த கிரக பயிற்சிகளே உங்கள் ராசிக்கு கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனிடையே சிறிய கோள்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்கு. இது எந்த மாதிரி சாதகமாக இருக்கும், உங்களுடைய திருமண, வணிகம், தொழில் வளர்ச்சி, வேலை, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, இதிலெல்லாம் யோகம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, எதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எது எதில் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு பொது பலனில் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இந்த மாதம் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் வந்து சாதகமான விஷயங்கள் என்று சொல்லலாம். மெயினாக குரு பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருப்பது ஒரு விதமான நெருக்கடி, தடைகள்லாம் வந்து விலகும். அதே போல் தொழில் வேலையில் விரக்தி நிலையெல்லாம் வந்து மாறும். இந்த டைம் பிற்பகுதி அற்புதமான மாதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு உடனடியாக பலன்கள்லாம் வந்து கிடைக்கும்.
வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டமானது உண்டாகும். திருமண யோகம் உங்களுக்கு இருக்குது. தாயாருடைய உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும். மெயினாக சொத்து, வீடு, நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அந்த யோகம் இருக்கும்போதே கண்டிப்பாக வாங்கி முன்னேற பாருங்க. அதுவும் இந்த மாத தொடக்கத்தில் மந்தமாக இருக்கக்கூடிய நிதி நிலைமை பின்னாடி இறுதி வர வர உங்களுக்கு நல்ல மாறும். வாய்ப்புகள்லாம் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் இந்த டைம் உச்சம் அடைவது திடீர் லாபத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். நல்ல வருமானத்தை தரும். அதே நேரம் செலவுகளும் ஏற்படும். சொந்த வீடு அல்லது ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. பொருளாதாரம் நன்றாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருவின் பார்வை விழுது. இதனால செல்வங்கள்லாம் அதிகரிக்கும். சேமிக்கக்கூடிய அளவுக்கு பணம் ஈட்டுவீங்க. அதன் மூலம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் நிதி நிலைமை மேம்படும். இதில் வெற்றி பெறுவீங்க. இந்த மாதம் மூதையார் சொத்துக்கள் வகையில் ஓரளவு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதன் மூலம் நீங்கள் பொருளாதார ரீதியாக பலனடைவீங்க. மொத்தத்தில் பொருளாதார ரீதியாக இந்த மாதம் அதிர்ஷ்டம் என்று உங்களுக்கு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரம்பம் சாதாரணமாக வேலையில் இருக்கும். பெரிய மாற்றங்கள் உடனடியாக உங்களோட தொழிலில் கூட எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில வாரங்கள் உங்கள் பணியிடத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தே தீரும். குருவின் சாதகமற்ற பயிற்சி காரணமாக உங்கள் பணிகளை முடிப்பதில் சிரமத்தை சந்திப்பீங்க. எனவே உங்கள் வலிமை மற்றும் திறனுக்கு ஏற்ப நீங்கள் தொடர்ந்து செயல்படுங்க. இந்த சூழல் ஜூலை மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு மாறும். உங்கள் ராசியின் அதிபதியான குரு உங்கள் ராசியிலிருந்து 7வது வீட்டில் சஞ்சரிப்பார். மற்றும் ராகு மற்றும் கேதுவின் சஞ்சாரம் உங்களுக்கு இந்த மாதம் நடுப்பகுதிக்கு பிறகு பாதகமான வேலை மற்றும் வணிக சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவிக்கும். இது கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கிற மாதிரி பண்ணும். கடின உழைப்பும் நேர்மையும் பெரிய வெற்றி தரும். அதனால் இந்த மாதம் கடின உழைப்பு நேர்மையை மற்றும் குறிக்கோளாக வைத்து செயல்படுங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக இந்த மாதம் ஆரம்பம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. ஏதேனும் படபடப்பான சூழல் அல்லது அமைதியற்ற நிலை காணப்படும். 4வது வீட்டில் ராகு உங்கள் குடும்பத்தில் சில பாதகமான சூழ்நிலையை உருவாக்குவாங்க. இது உங்கள் குடும்ப சூழ்நிலையை கெடுக்கும். அம்மாவுக்கு உடல்நல தொடர்பான சில பிரச்சனைகளும் இருக்கலாம். ஆண்டின் நடுப்பகுதிக்கு பிறகு குரு பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7வது வீட்டில் சஞ்சரிப்பதால் இந்த மாதம் உங்கள் மனைவியோடு உங்கள் உறவு இனிமையானதாக மாறும். திருமணம்லாம் உங்களுக்கு கைகூடும். சனி உங்கள் 4வது வீட்டில் செல்வாக்கு செலுத்துவார். எனவே இந்த மாதம் கண்டிப்பாக குடும்ப விவகாரங்களில் பொறுமையாக இருக்க வேண்டும். காதல் திருமணம் பெரிய போராட்டத்துக்கு பின்பு நடக்கும். அதனால் காதல் திருமணத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஸோ இந்த மாதத்துக்கான ராசி பலன் உங்களுக்கு இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த தாள்களை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை இந்த வீடியோ மூலிமா பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.